வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் கையூட்டல் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல் மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். பண்டாரவளையில் இடம்பெற்ற மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டு உரிமம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சு என பெயர் பொறிக்கப்பட்ட நோயாளர் காவு வாகனத்தில் மது அருந்திய சாரதியும் உதவியாளரும் வேலணை பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து அவர்கள் குறித்த வாகனத்தை மது போதையில் செலுத்திக் கொண்டு தப்பி செல்லும் காணொளி வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் தீவகம் அல்லைப்பட்டி பகுதியில் நேற்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துக்களாலேயே அதிகளவானோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வீதி விபத்து தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்றில் கருத்துரைக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடியவை என தெரிவித்த அவர் இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு நாடு பொருளாதார வளர்ச்சியுடன் முன்னோக்கி செல்லும் போது விபத்துக்களை தடுப்பதற்கான செயல்பாடுகள் ஒவ்வொரு துறையிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விபத்து தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் ஊடாக விபத்துக்கள் மற்றும் மருத்துவமனைகளில் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க முடியும் எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்கள் மற்றும் தனிநபர்கள் குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவுக்கு தகவல்கள் வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் பதினொன்று இருபத்தி எட்டு எண்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு எட்டு என்ற தொலைபேசி இலக்கம் ஊடாக குறித்த தகவல்களை வழங்க முடியும் என்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடியில் ஈடுபடுபவர்கள் குறித்து காவல் பிரிவுக்கு ஏற்கனவே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த முறைப்பாடுகளுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய விசாரணை அதிகாரிகள் விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக் கொடுப்பதாக உறுதியளித்து பணம் பெற்றதாக பெண் ஒருவர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளித்து கிரிபக்கொட பகுதியிலுள்ள பெண் ஒருவரிடமிருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்ற குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கடல் மார்க்கமாக முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் குறித்து அதிக கவனம் செலுத்தி வருவதாக பிராந்திய கட்டளை தளபதி அட்மிரல் புத்திக லியனகமக தெரிவித்துள்ளார். கடற்படையின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு காங்கேசன்துறை கடற்தளத்தில் நடைபெற்ற நிகழ்வில் போதையே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் கட்டுப்படுத்தலில் கடற்படை ஒரு குறிப்பிட்ட ஒத்துழைப்பை மாத்திரமே செய்ய முடியும் எனவும் சுட்டிக்காட்டிய பிராந்திய கட்டளை தளபதி பொதுமக்களின் பங்களிப்பும் மிகவும் அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கடல் மார்க்கமாக போதைப் பொருள் கடத்தல் முன்னெடுக்கப்படுகின்றமை தொடர்பில் பலர் கைது செய்யப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தமக்கு சர்வதேச புலனாய்வு தகவல்களும் கிடைக்கப்பெறுவதால் இந்த கடத்தல் சம்பவங்கள் தொடர்பில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே பொதுமக்களின் பங்களிப்பு முழுமையாக கிடைக்கப்பெறுமானால் போதைப் பொருள் கடத்தலை முற்றாக ஒழிக்க முடியும் என யாழ்ப்பாண பிராந்திய கட்டளை தளபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் அடிப்படை வேதனத்தை உயர்த்த உள்ளதா அல்லது பிற மேலதிக கொடுப்பனவுகள் மூலம் ரூபா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வருகிறதா என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி முதலில் மூன்று அரச பெருந்தோட்ட நிறுவன தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்திவிட்டு பின்னர் தனிநபர் கம்பெனிகளுடன் பேச வேண்டும் எனவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஒரு முட்டையை பதினெட்டு ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியும் என கூறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முட்டை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதாக அறிய முடிகின்றது. சந்தையில் முட்டை விலை குறையும் என்ற நம்பிக்கையில் வியாபாரிகளும் நுகர்வோரும் முட்டை வாங்குவதை தவிர்த்து வருவதாக குறித்த சங்கங்கள் கூறியுள்ளன. இருப்பினும் தற்போதைய உற்பத்தி செலவுகளை கருத்தில் கொண்டு பதினெட்டு ரூபாவுக்கு ஒரு முட்டையை விற்க முடியாது என்றும் அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கத்தின் செயலாளர் அனுர மாரசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு முட்டையின் விலை சுமார் முப்பது ரூபாவாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை டிசம்பர் வரை தட்டுப்பாடு இல்லாமல் முட்டைகளை விற்பனை செய்ய வாய்ப்பு இருப்பதாக முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் கூறியுள்ளார். அண்மையில் வெளியாகிய தகவல்களை கருத்தில் கொண்டு முட்டை உற்பத்தியாளர்கள் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதால் அதற்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். சந்தையில் எலுமிச்சையின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு கிலோ எலுமிச்சை மூவாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இருநூறு முதல் முன்னூறு ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்கப்பட்ட ஒரு கிலோ எலுமிச்சையின் விலை பல வாரங்களாக சடுதியாக அதிகரித்துள்ளது. மழை இல்லாதால் எலுமிச்சை அறுவடை குறைந்துள்ளமையே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது விடுதலை புலிகள் அமைப்பிற்கு பசில் ராஜபக்ச பணம் வழங்கியதாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் வெள்ளை கொடியுடன் வந்த பொதுமக்களை சுட்டுக் கொல்லுமாறு உத்தரவிட்டதற்கான காணொலியை விரைவில் தாம் வெளியிட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்தார். யுத்த காலத்தின் போது தான் பசில் ராஜபக்சவுடன் ஒரு மணித்தியாலமாக உரையாடிக் கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்த செய்தியை பசில் ராஜபக்ச தம்மிடம் கூறியதாகவும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தாம் குறித்த வேலையை செய்தமையினாலேயே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் மக்கள் வாக்களிப்பதை நிறுத்துவதாக விடுதலை புலிகள் வாக்களித்ததாகவும் பசில் ராஜபக்ச தம்மிடம் கூறியதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். இந்த பணத்தை கொண்டே கடற்புலிகளுக்கு மே மாதம் மலேசியாவிலிருந்து தாக்குதல் படகுகள் கொள்வனவு செய்யப்பட்டன என்றும் பொன்சேகா கூறினார். அயல் நாடுகளிலிருந்து தேர்தலுக்காக கிடைத்த இரண்டு மில்லியன் டாலர்கள் கிளிநொச்சிக்கு எடுத்துச் சென்று வழங்கியதாக பசில் ராஜபக்ச தன்னிடம் கூறியதாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவ்வாறு வழங்கப்படும் போது மலையக அரசியல் தலைவர்களும் இருந்ததாகவே பசில் ராஜபக்ச கூறியதாக சரத் பொன்சேகா தெரிவித்தார். பின்னர் அந்த டோரா படகுகளை யுத்தத்தில் பயன்படுத்தியதிலேயே விடுதலை புலிகள் கடற்படையினரின் பத்து டோரா படகுகளை மூழ்கடித்ததாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி முதலாம் திகதி தற்காலிகமாக யுத்த நிறுத்தத்தை அமல்படுத்துமாறு ஜனவரி இருபத்தி எட்டாம் திகதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு உத்தரவிட்டார். அந்த சந்தர்ப்பத்திலேயே விடுதலை புலிகள் ஜனவரி முப்பத்தோராம் திகதி இரவு நந்திக்கடல் வழியாக வந்து பாரிய தாக்குதலை நடத்தியதாகவும் பொன்சேகா குறிப்பிட்டார். இதனால் மார்ச் மாதம் நடுப்பகுதியில் நிறைவடைய வேண்டிய யுத்தம் மே மாதம் வரை கொண்டு செல்லப்பட்டதாகவும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அந்த சம்பவத்திற்கும் யுத்தம் நீடிக்கப்பட்டு அதற்காக இழக்கப்பட்ட உயிர்களுக்கும் சொத்துக்களுக்கும் மஹிந்த ராஜபக்ச பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வேறொரு நாடாக இருந்தால் மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கும் என்றும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இதேவேளை வெள்ளை கொடி விவகாரம் குறித்து தான் விரைவில் காணொலி ஒன்றை வெளியிட உள்ளதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி பத்தாம் திகதி கோட்டபாய சவேந்திர சில்வாவுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி பேசியிருந்தார். அதன் பின்னர் தமக்கு முன்பாக கமராக்கள் இருப்பதை மறந்து சவேந்திர சில்வா தனக்கு அருகே உள்ள உத்தியோகத்தரிடம் வெள்ளை கொடி விவகாரம் குறித்து கூறினார். வெள்ளை கொடிகளுடன் மக்கள் வருவதாகவும் எவ்வாறாயினும் அவர்களை கொல்லுவோமென சவேந்திர சில்வா கூறியதாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோ பைடனின் உதவியாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது ஜோ பைடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான கதிர்வீச்சு சிகிச்சையை ஜோ பைடன் தற்பொழுது பெற்று வருவதாகவும் அறிய முடிகிறது. சூடானில் மேற்கொள்ளப்பட்ட ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். முற்றுகைக்கு உட்பட்ட சூடான் நகரமான எல் பாசரி இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியுள்ள பிரதேசத்திலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சூடானின் துணை இராணுவ ஆதரவு படைகள் பல்கலைக்கழகம் ஒன்றில் அமைந்துள்ள இடம்பெயர்ந்தவர்களின் இரண்டு முகாம்களை குறிவைத்து ஆளில்லா வானூர்தி மற்றும் எட்டு பீரங்கி குண்டுகளால் தாக்கியுள்ளதாக உள்ளூர் குடிமக்கள் மற்றும் ஆர்வலர்களை கொண்ட எதிர்ப்பு குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடனும் மேலும் பலர் எரியூட்டப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வரி தொடர்பில் அமெரிக்கா தன்னிச்சையான இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. மேலும் அதற்காக தாங்கள் போராட பயப்படவில்லை எனவும் எதிர் நடவடிக்கை எடுப்போம் எனவும் நூறு சதவீதம் வரி அறிவித்த அமெரிக்காவின் முடிவுக்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூறு சதவீதம் கூடுதல் வரி விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த கூடுதல் வரி வரும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சீனா பொருட்களுக்கான வரி விதிப்பு ஏற்கனவே உள்ள முப்பது சதவீதத்துடன் தற்போதைய நூறு சதவீதத்தை சேர்த்து நூற்றி முப்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா தன்னிச்சையான இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறது, எதிர் நடவடிக்கை எடுப்போம். அமெரிக்காவின் அதிக வரி விதிப்பு சீனாவின் நலன்களுக்கு கடுமையான தீங்கு விளைவிக்கிறது.
இருதரப்பு பொருளாதார மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கான சூழ்நிலையை பலவீனப்படுத்துகிறது. சீனா போராட விரும்பவில்லை, ஆனால் போராட பயமில்லை. அமெரிக்கா தனது தவறான நடைமுறைகளை உடனடியாக சரி செய்து சீனா அமெரிக்கா பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அமெரிக்கா தனது போக்கில் தொடர்ந்தால் சீனா அதன் சட்டபூர்வமான உரிமங்கள் மற்றும் நலன்களை பாதுகாக்க தக்க நடவடிக்கை எடுக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.